நெக்ஸ்ட் ஸ்மிருதி, நீ ஸ்பின் பண்ணலாம் கண்ணா. ஸ்மிருதி.
ஒரு நிமிஷம் அக்கா.
ஆ சரிம்மா.
ம், ம். Draw பண்ண முடியாது. ம்.
Okay, again same. Okay, ரெண்டு குழந்தைகளுக்கு பராசரர் வியாச பட் வியாசர்னு பேர் வச்சால அந்த குழந்தைகள் யாரு? ராமானுஜர் தானே பேர் வச்சார்.
கூரத்தாழ்வானோட குழந்தைங்க.
எக்ஸலண்ட், கூரத்தாழ்வாரோட குழந்தைகள். ஏன் வச்சார்? ஏன் அந்த மாதிரி பேர் வச்சார்?
ஆளவந்தா வைக்க சொன்னாரு.
கரெக்ட், ஆளவந்தாரோட விஷ் அது. ஏன்னா இந்த மாதிரி ரிஷிகள் பேர்லாம் யாரும் வைக்க மாட்டேங்கிறா. இப்ப எல்லாருமே modern, all four letter words, three letter வேர்ட்ஸ்ல எல்லாம் பேர் வைக்கிறா. ஏன்? அது மாடர்னா இருக்கும், கூப்பிடுறதுக்கு வசதியா இருக்கும். ஆனா பேர் எல்லாமே இந்த மாதிரி ரிஷிகள் பேரோ பெருமாள் பேரோ வச்சாதான் அட்லீஸ்ட் சொல்ற போதாவது ஒரு நாமம் கவுண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? இப்ப வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பேருக்கும் ஒரு ஒரு மீனிங் இருக்கும். ஸோ அது எல்லாமே it's adding to your count. அதனால தான் ஃபுல் பேர் கூப்பிடணும். That's very important. நிறைய பேர், மோஸ்ட் ஆஃப் அஸ் நம்ம கூப்பிட மாட்டோம் ஃபுல் பேர், எல்லாம் ஷார்ட்கட். ஸோ அது நம்ம அவாய்ட் பண்ணணும். ஓகேவா? This is just ஒரு அட்வைஸ்.
அது அக்கா.
அக்காவும் ஃபாலோ பண்ண மாட்டேன், but I will also try. Next Malolan ஆயிடுத்து, மௌத்திகா, ஸ்மிருதி ஆயிடுத்து, இப்ப Mauthika. Temple services and reform. Okay, Thiruvaranga அமுதனாருக்கும் ராமானுஜரும் முன்னாடி எப்ப இருந்தா, எப்படி இருந்தார், அப்புறம் எப்படி அவ சேஞ்ச் ஆனா, அந்த ஸ்டோரி சொல்லணும்.
முதல்ல வந்து ராமானுஜர் வந்து டெம்ப் கோயில் கைங்கரியம்லாம் பண்ணணும்ட்டு கோயிலுக்கு வரும்போது அப்ப வந்து அஹ், திருவரங்க அமுதனார் வந்து திருவரங்கத்தமுதனார் வந்து இது பண்ணிட்டு இருந்தார். இவர் சேஞ்ச் பண்ண திருவரங்கத்தமுதனார்லாம் உடலை ஆஹ் ர- ஆஹ் அதனால ரொம்ப வருத்தமாயிட்டார் ராமானுஜர். அதுக்கப்புறம் ஒரு, அஹ், திருவரங்கத்தமுதனாரோட அம்மா வந்து கா காலமாயிட்டா. அதனால வந்து ஆஹ் ரார்தபோப்தா பண்றதுக்கோசரம் ஆஹ் பிராமணாலாம் வரணும்ல, அதுக்கோசரம் கூரத்தாழ்வானை கூப்பிடுவார் திருவரங்கத்தமுதனார். அஹ் அதனால சுவாமி ராமானுஜரை பார்த்து ஆஹ் உம் சரின்னு சொன்னோடனே போயிட்டார் கூரத்தாழ்வான். அதுக்கப்புறம் வந்து எல்லாம் இதழ் ஆஹ் எல்லா அஹ் திருப்தியா திருப்தியான்னு கேட்கும் போது திருப்தி இல்லை அப்படின்னு சொன்னோடனே என்ன வேணும் திருவரங்கத்தமுதான் கேட்டோடனே கோயில் சாவி வேணும்னு சொன்னார். அப்ப ஆத்துக்கு பிராமணா சாப்பாடு வரும்போது என்ன கேட்டாலும் கொடுக்க கூடாது, அதனால கொடுக்காம இருக்கக்கூடாது. அதனால வந்து அஹ், திருவரங்கத்தமுதனாரும் அஹ், கோயில் சாவியை கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் வந்து அஹ், அவரோட ராமானுஜரை பார்த்து அவரே சிஷ்யராயிட்டார் திருவரங்கத்தமுதனாரு. அதுக்கப்புறம் அஹ், ராமானுஜர் நூற்றந்தாதி எழுதினார் திருவரங்கத்தமுதனார்.
சூப்பர் சூப்பர் கண்ணா, எக்ஸலண்ட் எக்ஸ்பிளனேஷன். ஓகே, ஒரு லாஸ்ட் ஃபைனல் ரவுண்ட் விளையாடிடலாம்.
தேங்க்யூக்கா.
ஸ்மிருதி, உனக்கு கண்ட்ரோல் அகைன் கொடுக்குறேன் கண்ணா.
அக்கா.
வரேன், ஒரு நிமிஷம்.
வந்துட்டு.
ஆ, you can control Kanna. Again temple services and reform. ஆ, இந்த மாதிரி அஹ், அஹ், திருவாய்மொழி வந்து யூஸ்வலி நிறைய டெம்பிள்ஸ்ல சேவிக்கிறாள். அது ஏன் சேவிக்கிறா? நிறைய டெம்பிள்ஸ் சேவிக்கிறா. அதோட சிக்னிபிகன்ஸ் என்ன? அது யார் ஆரம்பிச்சா?
நம்மாழ்வார் அமைச்சது.
நம்மாழ்வார் வந்து அது எழுதினார். நம்மாழ்வாரோட ஹிம். இது யார் ஆரம்பிச்சா? அதோட சிக்னிபிகன்ஸ் என்ன?
நாதமுனிகள்.
இல்ல இல்ல, இதுக்கு யாருக்காவது ஆன்சர் தெரியுமா?
ஆ, எனக்கு தெரியும் அக்கா.
சொல்லு கண்ணா.
திருமங்கை ஆழ்வார்.
ஆ.
Thirumangai Alvar.
First of all Thiruvaimozhi யார் எழுதினா?
நம்மாழ்வார்.
நம்மாழ்வார். நம்மாழ்வார் யார் நமக்கு? ஆச்சாரியர்களின் ஆச்சாரியர். அதனால ராமானுஜர் என்ன சொல்வாருன்னா, ஆச்சாரியர்களின் ஆச்சாரியரான நம்மாழ்வார அவர் ஏதின ஹிம்ச எப்பவுமே நம்ம சேவிக்கணும். அதுவும் திருவாய்மொழி எப்ப சேவிக்க முடியும்? சமாஸ்ரயணமான அப்புறம் தான் சேவிக்கலாம். எல்லாரும் சேவிக்க முடியாது. அதுதான் ஸ்பெஷாலிட்டி. ஸோ எவ்ரி டைம் டெம்பிள்ல எப்பவுமே திருவாய்மொழியெல்லாம் சேவிப்பா. அதர் பாசுரமும் சேவிப்பா, ஆனா அதோட வெயிட்டேஜே தனி ஸ்பெஷல். மத்த பாசுரம்லாம் நம்ம வந்து சமாசிரயணம் இல்லாம படிக்கலாம். இப்ப நிறைய பாசுரம் கத்துட்டு இருக்கோம். ஆனா திருவாய்மொழி எல்லாரும் இப்ப தெரியுமா எல்லாருக்கும்? முடியாது. கரெக்டா? ஓகே, இது கொஞ்சம் difficult. Okay, next Malolan, you can spin கண்ணா. மாலோலன் தானே?
ஆமாக்கா.
மௌத்திகாவா மாலோலனா?
மௌத்திகாக்கா.
மௌத்திகா. மாலோலன் தான் ஏற்கனவே ஸ்பின் ஆயாச்சு. கரெக்ட். இன்னும் தாட்டி ஸ்பின் பண்றேன் கண்ணா. ஒரே இதே வருது. Final years and legacy. Ramanujar சரணாகதி பத்தி எங்- ஏதோ எழுதியிருக்கார். அந்த டெக்ஸ்ட் பேர் என்ன கண்ணா?
சரணாகதி கத்தியம்.
அது எதனால எழுதினார்?
ஆம், பெருமாளை பத்தி ஆஹ், நீயே எங்களுக்கு எல்லாம் சரணாகதி பண்றதுக்கு அப்படின்னு எழுதின.
ஓகே, ஸ்மிருதி, உனக்கு எதாவது ஆன்சர் பண்ணுமா கண்ணா?
நம்மள மாதிரி பிரபம் பிரம் பிரபன்னருக்காக சரணாகதி பண்ணாருக்கா.
கரெக்ட். அதாவது prayer of surrender full Perumal. அதாவது நம்ம எதுக்காக இந்த பிறவி எடுத்திருக்கோம்? பெருமாளுக்கு சரண்டர், எம்பெருமானார்ட்ட போய் அடையணும், சரண்டர் பண்ணணும். அதனால சரணாகதி கம்ப்ளீட் சரண்டர் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த கத்தியம் அதுக்காக எழுதியிருக்கார் ராமானுஜர். அதுவும் நமக்கு ஹெல்ப் பண்றதுக்காக. ஓகேவா? It's all a book of reaching God.
அக்கா.
ஆ, சொல்லு கண்ணா.
ஆ, இந்த சரணாகதி கத்தியம் வந்து பெ- பெருமாள்கிட்ட வந்து பங்குனி உத்திரத்தன்னைக்கு எப்ப பெருமாளும் அஹ், பிராட்டியும் சேர்ந்து இருப்பாளோ அப்ப பண்ணும்.
ம். சூப்பர் கண்ணா. ஏன் பெருமாளும் பிராட்டி இருக்கிறவங்க சேர்ந்து பண்ணணும்? ஏன்? அதுக்கு ஏதாவது ஸ்பெசிபிக்?
அப்பதான் அப்பதான் பலிக்கும்.
ஓ, அப்பதான். ஆ ஏ- ஏன் ஏன் பெருமாள் தனியா இருக்கும்போது பண்ணக்கூடாதா? Is there any reason? ஆ Mouthika சொல்லு.
பிராட்டி தான் வந்து ஃபர்ஸ்ட். முதல்ல அஹ், பிராட்டிட்ட போயிட்டு தான் அதுக்கப்புறம் பெருமாள்கிட்ட போகணும்.
கரெக்ட், அதுவும் கரெக்ட். இன்னொன்னு என்னன்னா பிராட்டி கருணை ஜாஸ்தி. என்ன இருந்தாலும் பிராட்டி என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் பாவம் குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக சிபாரிசு பண்ணுவா. அதனாலதான் பிராட்டி தான் ஃபர்ஸ்ட். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக அக்கா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
தன்யாஸ்மி அக்கா.